இப்போ பார்த்துட்ருக்க இந்த பூ பார்த்திங்கன்னா டெய்ஸி வகையை சார்ந்தது. அதுவும் ஆஃப்ரிக்கன் டெய்ஸிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரிஜினல் நேம் பார்த்திங்கன்னா கெசானியா. நீங்கள் ஜெரிப்ராலாம் பார்த்துருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி வரக்கூடிய பிளான்ட் தான் இது. இதுக்கு சீசன் அப்படின்லாம் கிடையாதுங்க. எல்லா சீசன்லேயுமே உங்களுக்கு நல்லா பூக்கும். அதுவும் விண்டரில் ரொம்ப நல்லா பூக்கும். பூக்களுடைய சைஸ் பார்த்திங்கன்னா பெருசாக இருக்கும். யூஸ்வலாக வேறு செடிகள் எல்லாமே நம்ம விண்டர் சீசனில் மொட்டுகள்லாம் சின்னதாக இருக்கும். ஆனால் இந்த பிளான்ட்டுக்கு விண்டரில் பார்த்திங்கன்னா நல்ல பிரைட் கலர்ஸாக நல்ல பெரிய பூவாக பூக்கும். நார்மலாக நம்ம வந்து வெயில் காலத்தில் கம்பேர் பண்ணும்போது வெயில் காலத்தில் இந்த பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிக்கும். இது வந்து லோ மெயின்டெனன்ஸ் பிளான்ட் தான். உங்களுக்கு வந்து தண்ணி வந்து ஒரு 2 டைம்ஸ் அப்படிலாம் விடணும் இல்லை. தண்ணி விடாமல் இருந்தால் கூட செடி வந்து லைட்டாப்பில் வாடினாப்பில் தான் இருக்குமே தவிர்த்து ஆனால் செடி வந்து செத்து போயிடாது. நீங்கள் வந்து மாடியில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். இந்த செடிக்கு பெரிய பாட்டெல்லாம் வேணும்னு அவசியம் இல்லைங்க. அதாவது ரொம்ப ஆழமான பாட்டு தேவையில்லை, ஹைட்டான பாட்டு தேவையில்லை. விரிஞ்சு இருக்கும் இல்லையா, இந்த பீசியெல்லாம் வைக்கக்கூடிய அந்த பாட்டு தான் இதுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா பக்கத்தில் வந்து நிறைய படர்ந்து படர்ந்து உங்களுக்கு வந்து கன்றுகள் வந்து வர ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கும். கொடி மாதிரி படராது, ஆனால் வந்து பக்கத்தில் கன்றுகள் படைக்க ஆரம்பிக்கும். வேர்கள் வந்து ரொம்ப ஆழமாக போடாது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், ரொம்ப ஹைட் இன்ச் ஆஃப் பாட் வேண்டாம். நமக்கு வந்து ப்ராட்னஸ் மட்டும் ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி நீங்கள் நட்டால் போதும். மற்றபடி இது வந்து எப்போவுமே பூக்கக்கூடிய செடிகள் தான். ஸோ வேணுங்கிறவங்க சென்னை ஹோம்மேக்கரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு 6 கலர்ஸ் கிட்டே இருக்குது, வாங்கி பாருங்கள்.